எனக்கு வந்து அது இது எனக்கு தமிழ் நல்லா தெரியல, தப்பு பேசுகிறா அது.
பரவாயில்ல சார், நீங்க என்ன பேசினாலும் நாங்க புரிஞ்சுப்போம். நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
நீங்க என்ன பேசினாலும் எனக்கு சந்தோஷம் சார்.
ஓகே.
ஆமா,
அது வந்து அது ஒரு எனக்கு அந்த படத்தில் ஒரு ரியலிஸ்டிக்கான மூவி, இமோஷன் இருக்குது.
நீங்க மலையாளத்துல கூட பேசலாம்.
അങ്ങനെ ஒரு தாராளமாக தமிழில் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததே இல்லை. இது இன்டென்ஸ் இருக்குது. பின்ன ரியலிஸ்டிக்காக அவர் எல்லாவரையும் ஹேண்டில் பண்ணிச்சு.
ஹேண்டில் பண்ண
அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவரை கூட ஒர்க் பண்ணணும் ஆசை இருந்தது. அப்போ தான் மீட் பண்ணியாச்சு. அது நேரத்தை எனக்கு ஒரு 2-3 படத்தில் கால் வந்தாச்சு. பட் ஏன் எடுக்கலை. எனக்கு ஒரு இங்கே வரும்போது தமிழ் ஒன்று தெரியணும், இதில் ஒரு ஸ்லாங்கில் ஒரு டோன் இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி வரும், அது கரெக்டாக வந்துல அர்த்தம் மாறிடும். அப்போ அந்த ஒரு டென்ஷன் எல்லாம் இருந்தது. பட் சார்னு கூட பேசியதுக்கப்புறம் அந்த டென்ஷன் எல்லாம் பிரேக் ஆகிடுச்சு சார். அந்த ஃபிலிம் பார்த்தம்போது எனக்கு இவரோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் தொட்டு நான் பார்க்கும், எனக்கு ஓ இவரை கூட கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். அப்போ பேசும்போது ஓகே பிரேக் ஆகிடுச்சு. അതിന് ശേഷം அவர் என்கிட்ட சொல்லியாச்சு எல்லாம் கரெக்ட். இப்போ சாரு சொன்னது இல்லையா, ஆ டோன் இந்த மாதிரி இமோஷன் இருக்கும்போது இப்படி தான் டைலாக் வருது, அதுன்னு என்ன டோன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாச்சு.
ஒரு ஸ்லாங் இருக்கு.
அப்போ கொடுக்கான்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஓகே இந்த கேரக்டருக்கு நான் ஓகேவா சார், கரெக்டாக சார், அது ஓகே சார், என்ன will do it.
அந்த நேத்து சொன்னீங்களா, அது சொல்லுங்க. நேத்து சொன்னாரு சித்தா, இல்ல சித்தாவோட பாதிப்பு எப்படி எவ்வளோன்னா சொன்னார்.
நேத்து என்ன சார் சொன்னீங்க?
வந்து கதை சொன்னார், ஃபுல்லாக சொன்னார், எல்லாம் சொல்லி ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னா ஓகே. ஆனால் எனக்கு ஒரு வார்த்தை புரியல, புரியாம புரியாம எனக்கு
ஒரு வார்த்தை கூட.
நம்ம அந்த நரேஷன் பத்தி சொன்னீங்கல்ல சார், அதை கேட்குறேன்.
நரேஷ்னா ஃபஸ்ட்டு அது பற்றி பேசணுமா சார்?
வாங்க வாங்க தல வாங்க.
ஒன்றும் இல்லை சார், இது கேட்டு நான் நெட்டி இருக்கிறது. ஓகே, அவர் நான் நம்பரு அருண்குமார் சாரோட நம்பரை நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அவரை விളിக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு.
அருண்குமார் ஃபோன் பண்ணியிருக்காரு.
அந்த டைமில் ஷிபு சார் HR ஃபிலிம்ஸில் வந்து உங்ககிட்ட ஒரு கதை சொல்லணுமா, விக்ரம் சார் வச்சு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். நம்ம விக்ரம் சார் படம் ஓகே, யார் டைரக்டர் வந்து அருண் சார். அருண் சாரா சார் நான் விളിக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகே கதை கேட்கணுமா, ஓகே வர சொல்லு. அனுங்க நான் கதை வர வந்து என்னவோ அவர் பேசிகிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் இல்லை என்னவான்னு எனக்கு தெரியல,
He didn't understand one word. ஆனா ஓகே சொல்லிட்டாரா, இது நல்லா இருக்கு சார்.
நல்லா பேசிட்டு இருக்கேன். Okay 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 sir, okay sir, எனக்கு இந்த கேரக்டர் நான் ஓகேவா, okay sir, sir will do it sir.
okay,
அல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல, ஒரு வார்த்தை புரியல.
அவருக்கு ஒண்ணுமே புரியலையா? எது ஒரு வார்த்தை புரியல.
அப்போ அதுக்கப்புறம் அல்ல சார், அதுக்கப்புறம் 2 நாளுக்கு முன்னாடி அங்கே போய் கதை என்னென்னு கேரக்டர் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, இதெல்லாம் கொடுக்கான்னு சொல்லி ஓகே ஃபஸ்ட்டு டே வந்து அது சார் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு.
என்ன சார் சொல்றது நேத்து சொல்றாரு.
ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஒரு பெரிய experience தான்.
First day experience.
Tamil தெரியலன்னு சொல்லிட்டு கலக்குறாரு பாருங்க.
தமிழே தெரியல, அப்போது அங்கே வரும்போது sir first day sir shoe எனக்கு ஒரு டைலாக் இருக்கா சார்? டைலாக் கொஞ்சம் சின்ன dialogue sir, no problem sir, பண்ணிடலாம். ஓகே. அப்போ சின்ன டைலாக் கொடுத்து அது ஓகே. செகண்ட் டே வந்து மார்னிங்கில் அல்ல ஈவினிங்கில் வந்து சார் ரெடியா சார்? ரெடி சார். டைலாக் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா, வாங்க தரேன். அப்போ விളിச்சிட்டு போய் ஓகே ஒரு குத்து டைலாகு, இத்தனை டைலாக் எப்படி இது வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி கட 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 கட. நான் இது கேட்டு இது ஃபிலிம் ஃபுல்லாகவே இருக்கு. இல்லை இல்லை, இது ஃபுல்லா உங்களை மட்டும்தான். எனக்கு டைலாக் கண்ணை என்ன சொல்றது எல்லாம் உங்களை தான். ஓகே சார் இந்த மாதிரி ஓகே. அப்போ எனக்கு விக்ரம் சார் இவர் எல்லாரும் இருக்கு. ஐயோ இது என்ன
ஸோ ஃபர்ஸ்ட் டேவே உங்களுக்கு, I mean second day, sorry, சாரோட தான்.
செகண்ட் ஃபர்ஸ்ட் டே நானும் சாரும் அது எனக்கு டைலாக் இல்லை, குன்னோட இல்லை சார் முடியல சார் இத்தனை மட்டும்.
ஆ டக்கு. ஆ
அப்ப நான் தமிழ் ஓகே super set.
ஆ ஓகே. ஏ தமிழ்ல இனிமே நாம தான்டா அந்த மாதிரி.
நெக்ஸ்ட் டே வந்து சார் குத்து டைலாக் இது வந்து கேட்டு அப்புறம் நான் சொன்னேன் சார் அது அப்பா இல்லை
சிங்கிள் ஷாட் அது.
ஆ
சார், இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம் பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷாட்டு தான்.
ஓ
சிங்கிள் ஷாட்டா? டே திடீர்னு 3 அட்டாக் வந்து போச்சு, எனக்கே தெரியாம.
ஐயோ சார்.
சிங்கிள் ஷாட்டா சார், இது எப்படி சார்? நான் பதிய வெளியில இறங்கி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் ஏரியா தெரியல, வழி தெரியல, ஃபுல்லு ஒரு காடுக்குள்ள ஷூட்டு.
ஆ தெரியல சார். ஐயோ.
அப்போ என் திருப்பி வந்து ஓகே சார் பண்ணதான். ஃபஸ்ட்டு டே அவர் வந்து இது சார் இது எப்படி எடுக்கிறது, குறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நானும் விக்ரம் சாரும் அது எல்லாரும் ஆகிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ சாரு குறை ஹெல்ப்பு செய்து அவரெல்லாம் கம்ஃபர்ட் ஆக்கி இந்த எல்லாம் இது இப்படி தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து அப்போ எனக்கு கொஞ்சம் கூட நம்மளை ஒரு கம்ஃபர்ட் சோனில் ஆக்கி அப்போ சாரு இടയ്க்கு சொல்லும் இது சூப்பராக இருந்துச்சு. அப்போ நான் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இதெல்லாம் கிடச்சாச்சு. அப்போ சிங்கிள் சிங்கிள் பிட்டு தான் ரிஹர்சல் பண்ணி அதில் நிறைய இருக்குது. அப்போ சொல்லவா சார்?
சொல்லுங்க.
கன் ஷாட் இருக்குது, ஃபயர் ஒர்க் இருக்குது, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்குது, இது ஃபைட் இருக்குது, ஆக்சிடென்ட் இருக்குது, இதெல்லாம் ஒரு ஒரு വലിയ இவெண்ட் தான் ഈ 60 மினிட்டுக்குள்ளே.
ஃபைட் இருக்கு.
ஓகே
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் 2 நாள் முடிஞ்சு 3ஆம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது. ஆ
எல்லாமே நான் சொல்லு சார், டேக்
ஆ சொல்லுங்க சார், யார் உங்களை தடுக்கிற நான் பாக்குறேன்.
எடுத்து ஓகே ஓகே சொன்னார். ஒரு 5 நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ
என்ன சார் என்ன சார், எல்லாம் ஒரு விக்ரம் சார் எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போயிடலாம், ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு 4 மணி ஆச்சு. இது
இது எல்லாமே நைட் ஷூட்டிங்.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில 4 மணி.
நைட் ஷூட்டா? காலையில் இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஆ ஓ
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த எல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு 2 hours 3 hours minimum இருக்கும்.
ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையுமே பண்றது.
காரணம் வண்டி இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு 4:30 நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை, அது பர்ஃபெக்டாக வரல. அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுகிட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா இருக்கு, நீ விட்டு.
ஐயோ. என்ன?